அக்கா, நீ செய்கிறது ஒன்றும் சரியில்லை. வேகமாக கத்திக்கிட்டே உள்ளே வந்தார் அவர். வாடா ராமநாதா. வாமா மரகதம். அதுக்குள்ளே எல்லாரும் சாப்பிட்டு சோஃபாவில் உட்காந்துருக்க, இவன் என் சித்தப்பா பையன் ராமநாதன். என்னக்கா, நவீனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கியா? அதுவும் இன்னும் பத்து நாள் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா. என்ன எங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வரல, பொண்ணு பார்க்க கூப்பிடல, நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடல? டேய் டேய் டேய், ஒரு நிமிஷம் நிறுத்துடா. என்ன எதுவுமே பண்ணலை, பொண்ணு மட்டும்தான் பார்த்துருக்கு. கல்யாணம் நிச்சயதார்த்தம் எல்லாம் மண்டபத்திலே வைக்க போகிறோம். ஆமாம், இவங்கெல்லாம் யார்? வாடா அறிமுகப்படுத்துகிறேன். இவன் என் தம்பி, அவள் என் தம்பி ஒய்ஃபு. என் மேலே ரொம்ப பாசம். அன்றைக்கி நாங்கள் அவசரமாக வந்ததால் இவனை கூப்பிடவும் முடியல. டேய், இவங்க தான் பொண்ணு வீட்டுக்காரங்க. இவ தான் நவீன் கட்டிக்க போகிற பொண்ணு, பேர் ஆர்த்தி. என்னக்கா இது, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்க, பொண்ணே வந்திருக்கு, இதெல்லாம் சரியில்லையே. ராஜி அவஸ்தையாக பார்க்க, அப்படி இல்லைடா, வேற எப்படி பொண்ணை எதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க? கௌதம் ஏதோ சொல்ல வாயெடுக்க அவனை கையை அமர்த்திட்டு ஈஸ்வரி பேசினாங்க. இன்னும் நிச்சயதார்த்தம் பண்ணலைங்க, அதனால் சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் வந்தோம், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சரி, பத்திரிக்கை எப்போ வரும்? நாளைக்கு தான் வரும். சரி, பத்திரிக்கை வைக்க யார் யார் வருவீங்க? அது இல்லைங்க, நாளைக்கு நவீன் வந்தால் அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிடலான்னு பார்க்குறோம். இதெல்லாம் என்னங்க வழக்கம்? சம்மந்தி பத்திரிக்கை நேரில் வைக்க மாட்டீங்களா? கௌதமுக்கும் நிரஞ்சனுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக முகம் மாறிக்கிட்டே வந்துச்சு. அம்மா என்னம்மா இதெல்லாம்? நீ அமைதியாக இரு கௌதம். சரிங்க, நாளைக்கு நாங்களே திரும்ப வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போகிறோம். இன்றைக்கே தேதி நாலு, நாளைக்கு அஞ்சாந்தேதி கொடுத்தா பத்திரிக்கை எப்போ வைக்கிறது? எங்களுக்கெல்லாம் சொந்தம் பந்தம் அதிகம், குறைஞ்சது ஐநூறு பேராவது வருவாங்க. மண்டபம் எல்லாம் நல்லா பெருசாக புக் பண்ணிட்டீங்களா? அதெல்லாம் பண்ணியாச்சுங்க. அதுக்குள்ளே சங்கர் கௌதமுக்கு கால் பண்ணான். சொல்லு சங்கர். பத்திரிக்கை வந்துருச்சு கௌதம். அப்படியா அம்மா, பத்திரிக்கை வந்துருச்சான். அப்படின்னா சங்கர் அதை எடுத்துக்கிட்டு வர சொல்லு, நம்ம இங்கே வெயிட் பண்ணலாம். டைம் ஆகிடுமேம்மா. பரவாயில்லடா, பத்திரிக்கை இன்றைக்கே கொடுத்துட்டு போயிடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பத்திரிக்கை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். ஆமாம், நாலு பொண்ணுங்க இருக்காங்க, யார் யார்?
இது என்னோட பொண்ணு விஜி, அவ என் நாத்தனார் பொண்ணு ஆர்த்தி, இவ என் மருமக அபி, அது என் அண்ணன் பொண்ணு சாரா. இதில் அபியை என் பையனுக்கு கட்ட போகிறோம். சாராவுக்கு அவர் மாப்பிள்ளை பேர் நிரஞ்சன். விஜியை என் நாத்தனார் பையனுக்கு கொடுக்க போகிறேன். ஆமாம், அவர் எங்கே? அவர் வரல. ஆர்த்தி தான் உங்கள் பையனுக்கு கட்ட போகிறோம். அவங்க என் நாத்தனார், இவங்க என் அண்ணன் ஒய்ஃபு, அவங்க நிரஞ்சனோட அம்மா. நார்மலாக பேச்சு போயிட்டுருக்க அதுக்குள்ளே சங்கரும் வந்துட்டான். வாப்பா சங்கர். ராஜி வரவேற்க பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்திருந்தான். பத்திரிக்கையை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு, சரி நாங்கள் கிளம்புறோம், நாளைக்கு நகை எடுக்க போகிறோம், டிசைன்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். சரிங்கம்மா எல்லாரும் சொல்லிட்டு கிளம்புனாங்க. நவீனும் ஐஷுவும் மட்டும் அங்கே இருக்க மற்றவங்க எல்லாம் கிளம்புனாங்க. வரும்போது கௌதம் ஏதோ ஒரு யோசனையில் வந்தான். என்னப்பா அவர் என்னம்மா அப்படிலாம் பேசுகிறாரு? ஆர்த்தி இந்த இடத்துல எப்படி இருக்க போகிறா? இங்கே பாரு, குடும்பம்னா நாளும் இருக்க தான் செய்யும். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதோடு இல்லாமல் நமக்கு தேவை ஆர்த்தியோட மாமனார் மாமியார், நாத்தனார், புருஷன், இவங்க நாலு பேருமே அவளுக்கு நல்லவங்களாக தான் இருக்காங்க. தேவையில்லாமல் எதை நினச்சும் மனசை போட்டு குழப்பிக்காத, அமைதியாக இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அடுத்த நாள் எல்லாரும் பத்திரிக்கை வைக்க கிளம்ப கௌதமும் சங்கரும் நகை எடுக்க போனாங்க. நாலு பேருக்கும் ஒரே மாதிரி டிசைனில் ஒரே அளவு நகைங்க. நகை கடைக்குள்ளே போகும்போதே, வாங்க கௌதம் சார், நான் ஆர்டர் பண்ணதெல்லாம் ரெடி ஆயிடுச்சா? எல்லாம் ரெடி, வாங்க சார். கௌதமையும் சங்கரையும் மற்ற நாலு பொண்ணுங்களையும் ஒரு ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போனார் அவர். அங்கே நாலு பேர் கையிலையும் பெரிய நகைப்பெட்டி, அதுக்குள்ளே விதவிதமான நகைங்க, நெக்லஸ், செயின், ஒட்டியானம், காசு மாலை, அட்டிகை, வளையல், கம்மல், தங்க கொலுசு, மோதிரம், நெத்திச்சுட்டி, வங்கி. அப்பப்பா எத்தனை! என்னென்ன இதெல்லாம்? இதெல்லாம் எப்படி போட்டுக்கிட்டு போகிறது? சிம்பிளாக ஒரு செயின் இருந்தால் போதாதா? விஜி கேட்க, அப்படி இல்லை விஜி, கல்யாணத்துக்குன்னு சில முறைகள் இருக்குது. எல்லாருக்கும் டிசைன் பிடிச்சிருக்கா பாருங்கள். எல்லாருமே மன திருப்தியாக சம்மதம் சொன்னாங்க. அபி அவங்கிட்ட, எதுக்கு இவ்வளவு? நாலு பேருக்கும் ஒரே மாதிரி தான் வாங்கியிருக்கேன், வேறு ஏதாவது வேணும்னா கேளுங்க, வாங்கி தரேன். ஐயோ இதுவே போதும், நாலு பேருமே பதற. கௌதம் சிரிச்சுக்கிட்டே, அப்புறம் சங்கர் அந்த பாக்ஸை எடு.
அது என்ன? அது நம்ம நாலு பேருக்கும் ஒரே மாதிரி பிரேஸ்லெட், மோதிரம், செயின், நாலு பேருக்கும் ஒரே டிசைன். நல்லா இருக்கா பாரு. சங்கர் பார்த்துட்டு நல்லா இருக்கு கௌதம். அப்புறம் வேறு ஏதாவது வாங்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வீட்டுக்கு போகலாம். அன்னைக்கு சாயந்தரம் கௌதம், என்ன அபி எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கா? நல்லா போகுதுங்க. உங்கள் ஹவுஸ் ஓனர், ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கணுமே, எப்போ போகலாம்? இல்லைங்க, அது வேணாம். அது அவங்க எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, திரும்பவும் இதையெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, வேணாம் விட்டுருங்க. சரி, நீ ஏன் ஏதோ டல்லாக இருக்கிற மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். உனக்கு விருப்பம் இல்லாத எந்த விஷயத்தையும் நான் பண்ண மாட்டேன். அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வேணான்னா விட்டுடு. அபி அவங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கல, ஆனாலும் ஏதோ மனசுக்கு அவளுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. தனக்குன்னு யாருமே இல்லையோன்னு தோணுச்சு. அதன் பிறகு கௌதம் அவளை கம்பல் பண்ணலை. பத்திரிக்கை வைக்க வேலை முடிஞ்சு பந்தக்காலெல்லாம் சிறப்பாக நட்டு மூணாவது நாள் தாய்மாமா நலங்கு, ரெண்டாவது நாள் சந்தன நலங்கு, பெண்ணழைப்புக்கு வீட்டு நலங்கு எல்லாம் முடிஞ்சு அன்னைக்கு எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்புனாங்க. சொந்த பந்தம் சூழ வீடே ஒரே ஜே ஜேன்னு இருந்துச்சு. மண்டபத்துக்கு கிளம்பும்போது பூஜை ரூமில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பெரியவங்க எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு எல்லாருமா மண்டபத்துக்கு கிளம்புனாங்க. அந்த நேரம் அங்கிருந்து நிரஞ்சனும் அவன் குடும்பமும், நவீன் வீட்டில் இருந்து நவீனும் அவன் குடும்பமும் மண்டபத்துக்கு கிளம்பிக்கிட்டு வந்துடுறாங்க. நவீனுடைய மாமா கிட்ட ராஜி மட்டும் சொல்லியிருந்தாங்க, தயவு செய்து அங்கே போய் எதுவும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காதடா, நவீனுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சால் போதும். அக்கா நான் என்ன பண்ண போகிறேன், நீ எதுவும் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத, நடக்கிறதெல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். என்னங்க இதெல்லாம், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், உங்கள் அக்கா ஓவராக பேசுகிறாங்க. புது சம்பந்தம் வந்தால் நம்ம வேண்டாதவங்க ஆயிட்டோமா? அப்படி இல்லை மரகதம், நான் ஏதாவது தேவையில்லாமல் பேச போய் அங்கே எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு அக்கா பயப்படுது, வேறு ஒன்றும் இல்லை. சம்மந்தி வீட்டுக்காரங்கன்னா பேச தான் செய்வாங்க. நம்ம வீட்டில் பூஜா இருக்கும்போது அவளை விட்டு வெளியில் பொண்ணு கட்டுறாங்க உங்கள் அக்கா, அதுவே எனக்கு கடுப்பாக இருக்குது. அதனால தான் நான் பூஜாவை கூட கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு வரல. நீங்கள் அந்த மண்டபத்தில் பண்ணுற கலாட்டாவில் நம்ம நவீனை பார்த்தாலே எல்லாம் அலறணும். சொல்லிட்டேன்ல, நான் பார்த்துக்கிறேன் விடு. ஒரே நேரத்தில் நாலு குடும்பமும் மண்டப வாசலில் வந்து இறங்குனாங்க.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் பரஸ்பரம் ஒருத்தர் ஒருத்தர் வரவேற்றுக்கிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் உள்ளே போகலாம். அது மிகப்பெரிய மண்டபம். நாலு பேருக்கும் ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணுறதுனால ரொம்பவும் பெரிய மண்டபமாக புக் பண்ணியிருந்தான் நிரஞ்சன். அங்கே உள்ள காலை வைக்கும்போதே ராமநாதன், இன்னும் கொஞ்சம் பெரிய மண்டபமாக பார்த்துருக்கலாம். நிரஞ்சன் அவனை மேலேயும் கீழேயும் பார்த்தான். நிரஞ்சன் கௌதம் கிட்ட போய், கண்டிப்பாக இந்த ஆள் என்கிட்ட அடி வாங்கிட்டு தான் போக போகிறாரு, சொல்லி வை. டேய் வாயை மூடுடா, அவர் காதில் விழப்போகுது. எப்பா பார்த்தாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு இருக்கு, எனக்கு டென்ஷன் ஆகுது. என்னை பற்றி அவருக்கு தெரியல, பார்த்துக்கோ. எப்பா நீ எனக்கு கல்யாண மாப்பிள்ளை, கொஞ்சம் சந்தோஷமாக இரு, தேவையில்லாத டென்ஷன் எல்லாம் வேணாம். அவங்க அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு போனாங்க. மண்டப டெக்கரேஷன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே மண்டபம் சூப்பர் நிரு, கௌதம் சொல்ல ரூமில் போய் எல்லாத்தையும் வச்சுட்டு வெளியில் வந்த நிரஞ்சன் கிட்ட, டேய் தம்பி இங்கே வாடா. ராமநாதன் நிரஞ்சனை கூப்பிட்டாரு. என்ன சொன்னீங்க? தம்பி இங்கே வாடான்னு சொன்னேன். ஆமாம், நான் உங்களுக்கு தம்பியா? ஏன்? சரி, ஏன் இப்போ என்னை கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்கள். எனக்கு ஒரு காஃபி எடுத்துகிட்டு வாடா. உங்களுக்கு காஃபி வேணும்னா நீங்கள் போய் கிச்சனில் குடிங்க. என்ன எடுத்துகிட்டு வர சொல்கிறீங்க? ஏன் எடுத்துகிட்டு வந்தா இப்போ நீ என்ன குறைஞ்சிருவ? சார் நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கீங்க. நிரஞ்சன் டென்ஷனாக, இப்போ உன்னால் காஃபி எடுத்துகிட்டு வர முடியுமா முடியாதா? அவர் கத்திக்கிட்டு இருக்க சத்தம் கேட்டு கௌதம் ஓடி வந்தான். என்னடா பிரச்சனை? காஃபி வேணுமா? என்ன எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. ஏன் அவன் எடுத்துகிட்டு வந்தா என்ன தப்பு? சார் நவீன் எப்படி எங்கள் வீட்டு மாப்பிள்ளையோ அதே மாதிரி அவன் ஒரு மாப்பிள்ளை. நீங்கள் தேவையில்லாமல் அவனை இன்சல்ட் பண்ணாதீங்க. அப்போது எனக்கு மரியாதை தெரியலன்னு சொல்கிறியா? நான் அப்படியெல்லாம் சொல்லலை. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கேளுங்க. இப்போது உங்களுக்கு என்ன வேணும்? காஃபியா இல்லை டீ? சரி வெயிட் பண்ணுங்கள், நான் போய் எடுத்துகிட்டு வரேன். அதுக்குள்ளே அங்கே மரகதம் வர, என்னங்க அவன் போகிறானே, அவனை டென்ஷன் பண்ணிகிட்டே இருந்தால் கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ளே நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஏங்க ஆளை பார்த்தா பாடி பில்டர் மாதிரி இருக்கிறான், அடிச்சிட போகிறான். ஈஸ்வரி சில விஷயங்களை கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. நாலு பொண்ணுங்களுக்கும் மேக்கப் ஆர்டிஸ்ட் கிடையாது, அதே போல் ரிசப்ஷன் கிடையாது. பக்கத்தில் இருக்கிற கோவிலிருந்து பொண்ணழைப்பு மட்டும்தான். பொண்ணழைப்புக்கு எல்லாரும் ரெடியாக அந்த மண்டபத்துக்குள்ளேயே இருந்த கோவிலிருந்து நாலு பேரையும் அழைச்சிக்கிட்டு வந்தாங்க.
அழைப்பு முடிஞ்சு பந்தி பரிமாறினதும் கிட்டத்தட்ட ராத்திரியே ஒரு நாலாயிரம் பேர்கிட்ட வந்திருந்தாங்க. நாலு கல்யாணம் ஒரே இடத்துல நடக்கிறதுனால ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் ஆச்சரியம் எல்லாமே கலந்துருந்துச்சு. வந்தவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள வாழ்த்திட்டு போக எல்லாம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கேருந்த வரண்டால எல்லாரும் கும்பலாக உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒரே இடத்துல நாலு கல்யாணம், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சொந்த பந்தம்லாம் சேர்ந்து இருக்கிறது மனசுக்கு நிறைவாக இருக்குது. ராஜி சொல்ல, எனக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, என்ன பண்ண போகிறேன்னு நிறைய பேருக்கு நான் ஃபோன் காலில் தான் சொன்னேன். ஆனால் நான் சொன்ன எல்லாருமே வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தி சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாரும் ஒன்றா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து அங்கே ராமநாதன் வந்தார். ஐயையோ வராரே நிரஞ்சன் சொல்ல, அவர் நடந்துக்கிட்ட முறையை பார்த்து அங்கேருந்த எல்லாருக்குமே அவரை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். என்ன ராமநாதா? இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அப்பா அம்மான்னு யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, இந்த பொண்ணுக்கு யாரும் இல்லையா? அனாதை பொண்ணா? அவர் சொன்னதை கேட்டு எல்லாருமே பதறிட்டாங்க. நிரஞ்சன் சீட்டை விட்டு எழுந்துட்டான். கௌதமுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அபி அழுதுகிட்டே அங்கேருந்து போயிட்டா. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நவீனோட அப்பா, டேய் ராமநாதா என்னடா பேசுகிற? நீ பேசுகிற விதம் சரியில்லை. மாமா எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க? நவீனும் சத்தம் போட, இப்போது அவர் என்ன தப்பாக சொல்லிட்டாரு? ஆள் ஆளுக்கு அவரை பிடிச்சி திட்டுறீங்க. மரகதம் வர, மரகதம் நீ பேசுகிறது சரியில்லை, அவன் பேசுகிறது தப்பு, அவனை கண்டிக்காமல் அவனை ஏற்றி விடுற மாதிரி பேசாத. ராஜி சொல்ல, அண்ணி நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், புதுசாக சொந்தம் வந்ததும் நாங்கள் ரெண்டாம் பட்சம் ஆயிட்டோமா? அப்படி இல்லைம்மா. வேறு எப்படி? இதுக்கப்புறம் அங்கே உட்காந்தா சரி வராதுன்னு ஆள் ஆளுக்கு எழுந்து அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அபி அவள் ரூமில் போய் அழுதுகிட்டு இருக்க அவள் பின்னாடியே போன கௌதம், அபி ப்ளீஸ் அழாத, அவர் ஏதோ சொன்னாருன்னு தயவு செய்து அழாதடி. அபியை சமாதானப்படுத்த சாரா கிட்ட போன நிரஞ்சன், அந்த ஆள்கிட்ட சொல்லி வை சாரா, சத்தியமாக அடிச்சிருவேன். நவீனும் அவங்க அம்மா கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தான். என்னம்மா இப்படி பேசுகிறாரு, பாவம்மா அபி. சங்கர் விஜய் கிட்ட போனான். எனக்கு ஆர்த்தியை நினச்சா பயமாக இருக்குது. ஏமாம்மா என்ன ஆச்சு? நவீனோட மாமா பேசுகிற விதமே சரியில்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஆர்த்தி எப்படித்தான் அவர்கிட்ட காலந்தள்ள போகிறாளோ.
எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, எல்லாம் சரியாயிடும் விடி விஜி சொல்ல, கடவுள் தான் ஆர்த்தியை காப்பாற்றணும். சங்கர் புலம்பிக்கிட்டே அங்கேருந்து போயிட்டான். ராமநாதன் பேசும்போது ஈஸ்வரி அங்கே இல்லை. எல்லார்கிட்டேயும் நேரமாக படுங்க, மணி ஆகுது, காலையில் நாலரை ஆறு முகூர்த்தம், சீக்கிரம் எழுந்திருக்கணும் ஈஸ்வரி சொல்லிக்கிட்டே போக எல்லாரும் படுக்க போயிட்டாங்க. ராத்திரி பதினோரு மணி இருக்கும். சாரா வேகமாக நிரஞ்சன் ரூமுக்கு போய் அவனை எழுப்புனா. என்ன சாரா இந்த நேரத்தில்? நிரஞ்சன் பதட்டமாக எழுந்திருக்க, நான் அவனை பார்த்தேன். யார் அது? அதுதான் அந்த குமார். என்ன சொல்கிற நீ? நிஜமாவே நான் அவனை பார்த்தேன். உங்ககிட்ட வந்து பேசினானா? இல்லை, அம்மா ஒரு மாதிரி தலை வலிக்குது, ஒரு காஃபி வேணும்னு கேட்டாங்க. நான் காஃபி எடுத்துகிட்டு வர கிச்சனுக்கு போகும்போது நான் அவனை பார்த்தேன்.